சென்னை சிஐடி கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்து தங்களது மலரும் நினைவுகளை குடும்பத்துடன் பகிர்ந்து கொண்டனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காடு பகுதியில் உள்ள தனியார் கேளிக்கை விடுதியில் நடைபெற்ற சிஐடி மாணவர்களின் கெட் டுகெதர் நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் நூற்று இருபது பேர் தங்களது குடும்பத்துடன் பங்கேற்றனர். மூன்று நாள்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் தங்களது நட்பை அவர்கள் புதுப்பிக்கின்றனர். உடலளவில் மனதளவிலும் இன்றும் இளமையுடன் இருப்பதை இந்த சந்திப்பு உணர்த்துவதாக அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இந்த வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு இந்த மாதிரி எதுவுமே இல்லாத காலத்தில் ஆரம்பித்த நட்பு இன்றைக்கி எங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு பெரிய அசட்டாக இருக்குங்க. அதை தான் எங்கள் ஃபேமிலிக்கும் எங்கள் மற்றவங்களுக்கு எல்லாருமே காமிக்கிறோம்.
முப்பது வருஷம் கழிச்சு நூற்றி பத்து பேர் ஒரு இடத்துல வர்றதுன்னா வந்து it's a big deal. அது வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை காமிக்குது. இதை எடுத்து நடத்துனவங்களுக்கு வந்து பெரிய மி மிகப்பெரிய நன்றி. ஏன்னா அது பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப சின்ன விஷயம் கிடையாது, it's a பெரிய விஷயம்.
We very very happy that everybody has come. இந்த அசோசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டிஸ்கஸ் பண்ணோம். நிறையா வந்து இது எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோங்க. எங்கள் எங்கள் இந்த இந்த அசோசியேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா பேட்ச்மேட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி.
இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, எல்லாருக்கும் வயசு ஆயிருக்கு. உடம்பு ரீதியாக ரொம்ப வயசு ஆயிருந்தாலும் மனசளவில் எல்லாரும் ரொம்ப யங்காக இருக்காங்கன்றது நல்லா தெரியுது. எல்லாருக்கும் இருக்கிற எந்தூவெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் இன்னும் ஒரு every five years will come and meet everybody.
இது எங்கள் காலேஜில் வந்து எல்லாமே வந்து ஒரு ஃபேமிலியாக தான் ட்ரீட் பண்ணுறோம். Wherever you go, we just call our friends and then we'll just join. ஒரு இன்ட்ரடக்ஷன்லாம் தேவையே இல்லை. இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஃபேமிலி வந்து பேசிட்டே இருக்காங்க ரொம்ப நாளையா. இன்றைக்கி தான் பார்த்தாங்க, பட் அவங்க சிஸ்டர்ஸ் மாதிரி ரொம்ப நாளையாக பேசிகிட்டு இருக்காங்க.
நாங்கள் வந்து இப்போ நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கேன். பட் ஆனாலும் அது வந்து சிஐடியில் படித்தது தான் எங்களுக்கு வந்து பேஸ். அதனால தான் அந்த அளவுக்கு வந்திருக்கோம். அதனால் அதில் வந்து எங்களுக்கு எல்லாருமே ரொம்ப ஹாப்பி.
சிஐடியில் படித்து இன்றைக்கி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம காலேஜில் படித்து, நம்ம ஸ்கூலில் படித்து, நம்ம வில்லேஜில் படித்து இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஆல் இண்டியாவில் மதிக்கப்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கிறோம் அப்படிங்கிறது we are very proud. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி பார்க்கும்போது நாங்கள் நைன்ட்டி ஃபோரில் என்ன நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோமோ அதே தான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் I know யூஎஸில் சில பேர் யூஸ்வலாக வரவங்க இந்த வருஷம் வர முடியல இப்போ சில காரணத்தினால. பட் அடுத்த ரீயூனியன் வர நடக்கும்போது I wish many people from U S and across the globe come.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.